Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஐஸ்வர்யா போய் மக கிட்ட ஃபீல் பண்ணிட்டு, இவ்வளோ ட்ரை பண்ணுறோம், எப்பவுமே இந்த விஷயமே தெரியலையே, கௌதம பற்றின உண்மை தெரியாமையே போயிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு மக கிட்ட ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. இங்கே பாருக்கா, உன்னுடைய கிரிமினல் மைண்டை நீ யூஸ் பண்ணு. நீ எப்படி கௌதமா ஓட விட்ட அதே மாதிரி இப்போ ஏதாவது ஒன்று பண்ணி ஏதாவது ஒன்று செய்யலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, இப்போ நான் என்ன பண்ணட்டும்? கௌதம் வாய்ஸில் வந்து யாராவது பேசுகிற மாதிரி பேசி நம்ம கௌதமுக்கு ஃபோன் பண்ணணும்க்கா, அதை வச்சு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும்னு நல்லா சொல்லிட்டு ஐஸ்வர்யாவும் மகாவும் சேர்ந்து சதி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இது தூரத்துல இருந்து கௌதம் வந்து பாத்துறாங்க. கௌதம் பார்த்துட்டு என்ன இது, ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்கு எதிராக திட்டம் போடுறாங்களா, என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே ஐஸ்வர்யா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. பின்னாடி கௌதம் போயிட்டு, ஐஷு என்ன ஐஷு, ஏன் இப்படியெல்லாம் நீ ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லவ மாதிரி ஒரு பக்கம் நடிச்சிட்டு இருக்காங்க. மொத்த சொத்தும் என் கைக்கு வரட்டடி, அதுக்கப்புறம் உன்னை என்னை எப்படியெல்லாம் நீ வச்சு வேலை செய்யறியோ அதே மாதிரி உன்னை வச்சு செய்யலைன்னா என் பேர் கௌதம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஐஸ்வர்யா எப்படி வந்து இவனுக்கு ஃபோன் பண்றது, இவன் உஷாராயிட்டா எல்லா பிளானும் சொதப்பிடுமே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க ஐஸ்வர்யா. இப்ப கௌதம் வாயாலி உண்மை வர வைக்க ஐஸ்வர்யா என்ன திட்டம் போட போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.